இந்த ஆக்டிவா BS6லாம் வந்தாலே கொஞ்சம் லைட்டா பயமா தாங்க இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட்ட கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு நாள் பொழுதே போயிருதுன்ற மாரி தாங்க சொல்லலாம். வேலை பார்க்கிறத விட இது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு கண்டுபிடிக்கிறது தாங்க பெரிய மேட்டரா இருக்கு. வண்டி கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, வண்டி போயிட்டே இருக்கப்ப ஹீட் ஆனே நின்றுதுன்னாங்க. ஸோ நம்மளும் அதே மாரி ஒரு நாள் ஃபுல்லா ஓட்டி பார்த்துட்டு கடைசியா ஒரு ஈவினிங் போல கண்டுபிடிச்சாச்சுங்க. அது என்ன ப்ராப்ளம்ன்ட்டு இப்ப இந்த கையோட ஆயுதத்த தூக்கிட்டு வந்து, இது என்ன கம்ப்ளைண்ட்டா இருக்கும்? ஏன்னா பம்பா, ஃபியூயல் பம்பா, காயில் அசெம்பிளியா, இக்னிஷன் காயிலா, எதுன்னு கண்டுபிடிச்சு நம்ம வந்துரலாம், இன்னைக்கு முடிச்சிடலான்ட்டு தாங்க ஓட்டி ஓட்டி கடைசியா கண்டுபிடிச்சாச்சு. அந்த கம்ப்ளைண்ட்ட நீங்களே பார்ப்பீங்க. அது வந்து ஷாக்கா இருக்கும் கஸ்டமர்களுக்கெல்லாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட் வந்துட்டா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, ரூ. 4000 ரூ. 5000 செலவு இருக்குங்க. ஒரு சாயந்தரம் பொழுதே ஆயிப்போச்சு இந்த கம்ப்ளைண்ட்ட கண்டுபிடிக்கிறதுக்கு. நான் வெறும் இந்த இக்னிஷன் காயிலோட முடிஞ்சிரும் அப்படின்னு தான் இந்த பவர் காயில தூக்கிட்டு வந்தேன். பார்த்தா கடைசி
A few moments later.
Complaint கண்டுபிடிச்ச கையோட பார்த்தீங்கன்னா, பல மணி நேர போராட்டங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, வண்டி ஒரு வழியா உருப்படியா ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இந்த ஓபிடி டூல் இதிலே இருக்கட்டும். நம்ம இந்த கம்ப்ளைண்ட்ட இதுதானே நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா செக் பண்ணுவோன்ட்டு மேலேயே போட்டு வண்டிய எட்றா ஓட்டம் அப்படின்ட்டு நல்லா ஓட்டம் ஸ்பீடா ஓடியாச்சுங்க. ஏன்னா எப்ப நிக்கும்னு தெரியாத ஓடுத்த ஓடி நம்ம கடைக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஸோ கஸ்டமர்ட்ட இத ப்ராப்ளத்தெல்லாம் எடுத்து சொல்லி, நம்ம வந்து அப்ரூவல வாங்கி இதுக்கு வந்து சரி காயில் அசெம்பிளிய மாத்திரலான்ட்டு ஒரு முடிவு எடுத்தாச்சுங்க. பசங்கன்ட்ட ஏன்னா காலையில அவனும் ஓட்டி பார்த்து, ஓட்டி பார்த்து நிக்கவே இல்ல. கடைசி நான் எடுத்துட்டு போய் தம்பி கண்டுபிடிச்சிட்டேன்டான்னோனே அவன் மூஞ்சில ஒரு சந்தோஷத்த பார்க்கணும். ஏன்னா அவனும் பல நேரமா ஓட்டி ஓட்டி கம்ப்ளைண்ட்ட கண்டுபிடிக்க முடியல. அவனுக்கு வந்து வண்டி நிக்கல. பட் என் நேரத்துக்கு வண்டி நின்றுச்சு. கம்ப்ளைண்ட்ட கண்டுபிடிச்சிட்டேன். கஸ்டமர்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அப்ரூவல் வாங்கி இப்போ நம்ம புது காயில் அசெம்பிளி மாட்டிக்கிட்டு இருக்கு. மாட்டி முடிச்சுட்டு இது எல்லாமே திருப்தி ஆச்சுன்னு கஸ்டமர்ட்ட குடுத்தாச்சுங்க.
One week later.
சில வாரங்கள் கழித்து மறுபடியும் அதே கஸ்டமர் கால் பண்றாருங்க. ஹலோ, சொல்லுங்கண்ணே.
தம்பி, என்னப்பா வண்டி ஓட மாட்டேங்குது, மறுபடியும் அதே மாதிரி பிரச்சனை பண்ணுது.
கொண்டு வாங்கண்ணே, வண்டிய கொண்டு வாங்கண்ணே. மறுபடியும் வண்டி வந்துச்சு. நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா, இப்போ வந்து எதுல பிரச்சனைன்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்படி தாங்க. நான் மாட்டுன மாரி தான் பார்த்தீங்கன்னா, நீங்களும் மாட்டிறாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரி கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வரப்ப, அவங்க ஒரே வார்த்தையில சொல்லிருவாங்க. நான் செல்ஃப் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு. ஆனா நமக்கு தான் தெரியும் என்னன்னா, மொத தடவ வந்து பார்த்தீங்கன்னா, செல்ஃப் அடிக்கிறப்ப கரண்ட் வரல. 2வது தடவ பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் வரலன்ட்டாரு. ஸோ இத கஸ்டமர்களுக்கு புரியாது. ஆனா நம்ம என்ன பண்றது? ஏன்னா கஸ்டமர் வந்து ஒரு ரூ. 5000 செலவழிக்கிறாங்கன்றப்ப, அவங்க மனநல வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில இந்த மாரி ஆகுறப்ப, ரொம்ப சங்கடமா தான் இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணலாம் இனிமே? ஏன்னா ஒரு ரூ. 4000 ரூ. 5000க்கு மேல பொருள் மாத்த போறாங்கன்னா, ரூ. 300 இக்னிஷன் காயிலா இருக்கட்டும், இல்ல ரூ. 300க்கு ஃபில்டரா இருக்கட்டும், இதையும் சேர்த்து மாத்திட்டால், இந்த கொஞ்சம் நம்ம ஒரு ரூ. 5000 செலவு பண்ண காலத்தில, ஒரு குறிப்பிட்ட காலத்தில இந்த மாரி பிரச்சனை வராம இருக்கும். ஸோ இத வந்து கருத்துக்களா என்னன்றத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாரி ஒரு கஸ்டமர் இந்த மாரி செலவழிக்கிறப்ப, அடுத்தடுத்து இந்த மாரி ஒரு பிரச்சனைகள் வரப்ப, நம்ம இந்த மாரி செட்டா சேர்ந்து மாத்துறது கரெக்ட்டா? அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for.